அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். ஏப்ரல் 7இல் தேனி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூட சோழவந்தான் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட அலங்காநல்லூர் பேரூராட்சியில் தேர்தல் அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் மீண்டும் ஆலோசனை கூட்டம் நடத்தினார் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள். அவர்களுடன் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேனி நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வெற்றி பெற செய்வதற்காக குக்கர் சின்னத்திற்கு சிவகங்கை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கண்டதேவி ராஜன் செல்வா அவர்களுடன் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏப்ரல் 8இல் பிறந்தநாள் கண்ட மாவட்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு பிரிவு தலைவரும் ஒன்றிய கவுன்சிலருமான இடைக்காட்டூர் சசிகுமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சோழவந்தான் தொகுதியில் 8/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளான மன்னாடி மங்கலம் மற்றும் வாடிப்பட்டியில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அவர்களுடன் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் அலங்காநல்லூர் வார்டு 199, 200, 201, 222 கல்லணையில் தீவிர வாக்கு சேகரிப்பும், கொண்டையம்பட்டி ஊராட்சி மீனாட்சிபுரம் கிராமத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பும், அச்சம்பட்டி பூத் எண் 204இல் தீவிர வாக்கு சேகரிப்பும், சேந்தமங்கலம் ஊராட்சியில் தீவிர வாக்கு சேகரிப்பும், டிவி நல்லூர் கிராமத்திலும் முஸ்லீம் மக்களிடமும், டி ஆண்டிப்பட்டி கிராமத்தில் பொது மக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் மாநில சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் துரிக் ரபிக் ராஜா, ஆண்டிப்பட்டி ஊராட்சி செயலாளர் சரவணன், கிளை செயலாளர்கள் கண்ணன், ரமேஷ், சுரேஷ் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பும், சோழவந்தான் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளான குட்லாடம்பட்டி, வாடிப்பட்டி மற்றும் குட்லாடம்பட்டி பூத் எண் 107 பகுதிகளில் மற்றும் ராமையன்பட்டி பூத் எண் 145 பகுதியிலும் தேர்தல் பொறுப்பாளர் அன்பரசன் மற்றும் திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இளையராஜா அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பும், பூசம்பட்டி, வாடிப்பட்டி மற்றும் கச்சம்பட்டி பூத் எண் 101, 102, 103, 104இல் தீவிர வாக்கு சேகரிப்பு செய்தனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். சோழவந்தான் தொகுதியில் 9/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து கச்சை கட்டி பகுதி மற்றும் திருவாயநல்லூர் ஊராட்சியில் பொதுமக்களிடம் வெற்றி சின்னமாகிய பிரஷர் குக்கர் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு செய்தார் அனுராதா தினகரன் அவர்கள். அவர்களுடன் ஒன்றிய செயலாளர் மதன் மற்றும் மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் துரிக் ரபிக் ராஜா அவர்கள் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர்களுடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் குட்லாடம்பட்டி பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பும், கொண்டையம்பட்டி ஊராட்சி மீனாட்சிபுரம் கிராமத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பும், கச்சைக்கட்டி பகுதி கிராமத்தில் வீடு வீடாக சென்று வாக்காளர் சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பு செய்தார் அரசனூர் அன்பரசன் மற்றும் திருப்புவனம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இளையராஜா. மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்குட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் தீவிர வாக்கு சேகரிப்பு கொண்டிருக்கிறார்கள். ஏப்ரல் 9இல் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களை ஆதரித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க காரைக்குடி 5 விளக்கு எம்ஜிஆர் சிலை அருகில் வருகை புரிந்தார் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள். பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரை ஆற்றினார். அவருடன் அமமுக சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பகி பாண்டி அவர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இவர்களுடன் பாஜக மாவட்ட தலைவர் மேப்பிள் சக்தி, அதிமுக உரிமை மீட்பு குழு மாவட்ட கழக செயலாளர் அசோகன், மருது அழகுராஜ் மற்றும் NDA கூட்டணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏப்ரல் 10இல் தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாடியம்பட்டி பேரூராட்சியில் உள்ள அனைத்து அமமுக முன்னேற்ற கழக நிர்வாகிகளை துரிதப்படுத்தி தொடர்ந்து கழகப் பணிகளை தொய்வில்லாமல் பணியாற்ற வேண்டும் என்று சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடத்தி அவங்களுக்கு ஆலோசனை வழங்கினார். சோழவந்தான் தொகுதியில் 10/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து சேரி கிராமத்தில் பொதுமக்களிடம் வெற்றி சின்னமாய பிரஷர் குக்கர் சின்னத்துக்கு வாக்கு சேகரிப்பு செய்தார் அனுராதா தினகரன். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்போகி we Pandi அவர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தார். அவங்களுடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் சோழவந்தான் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியிலான ராமையன்பட்டி பூத் எண் 144, கச்சைக்கட்டி பூத் எண் 102, 104, குற்றாலம்பட்டி பூத் எண் 101, 102, 105, 106, 107 பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். 11/4/2024 அன்று தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் தொகுதியில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மேலும் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து அலங்காநல்லூர் ஒன்றியம் வல்லம்பட்டி ஊராட்சியில் மலை கிராம பகுதியில் 66வது வார்டு பகுதியிலும் கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவர் சித்தானு கே. சரணமையப்பன், மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் தலக்காய் அம்சக்கண்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள ஏப்ரல் 4இல் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களை வெற்றி சின்னமாய் தாமரை சின்னத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அமமுக ஒக்கூர் ஊராட்சி கழகத்தின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
13/4/2024 அன்று தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் தொகுதி பகுதியில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மேலும் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து டிவி நல்லூர் பகுதி மற்றும் பூத் எண் 204இல் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். சோழவந்தான் தொகுதியில் 13/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் சோழவந்தான் வடக்கு ஒன்றியம் கச்சைக்கட்டி பூத் எண் 101 பகுதி, குட்டாலாம்பட்டி பூத் எண் 105, 106 பகுதிகளிலும், கச்சைக்கட்டி பூத் எண் 102, 103 பகுதிகளிலும், பூச்சுப்பட்டி பூத் எண் 144 பகுதிகளிலும், சோழவந்தான் கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட மணியஞ்சி குமாரர் பகுதி பூத் எண் 207, 208 பகுதிகளிலும், கொண்டையன்பட்டி ஊராட்சி பெருமாள்பட்டி கிராமத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்குட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.